Hi friends, welcome to Vismaya Kudil. இன்றைக்கி இந்த வீடியோவில் three type of hair growth oil வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் உங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது எப்படி உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நிக்கோட்டினிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அது வந்து ஹேர் ஃபாலை அப்படி கண்ட்ரோல் பண்ணும். கொட்ட முடியெல்லாம் கூட இழுத்து பிடிச்சி வச்சுக்கும். அந்த ஒரு பொருளை வச்சு தான் இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். சரி, இவ்வளோ எஃபெக்டிவான ஹேர் ஆயில்னு சொல்கிறாங்களே, நமக்கு வந்து நிறைய பொருட்கள் தேவைப்படுமா அப்படின்னா இல்லவே இல்லை. ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு ரெண்டு வாரம் நீங்கள் இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த ஹேர் ஃபாலிங் ப்ராப்ளம் இல்லை ஒரு ட்ரைனஸ் இல்லை ஸ்பிளிட்டன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கம்மியாகிறத உங்களாலே வந்து பார்க்க முடியும். ஸோ அது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபெனுக்ரீக் அப்படின்னு சொல்ற வெந்தயத்தை வந்து எடுத்துக்கிறேன். வெந்தயம் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஸ்பிளிட்டன்ஸ் ப்ராப்ளம், ஹேர்ல வந்து டேண்ட்ரஃப் வந்து தலையில நிறைய சில பேருக்கு இருக்கும், அதனாலே முடி கொட்டும். ஸோ அந்த டேண்ட்ரஃப் வந்து வேரோடு ஒழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து வெந்தயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதனால தான் இந்த எண்ணெயில வந்து நம்ம அதை சேர்க்கிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு முடி கொட்டுறது வந்து இந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்னாலே நிறைய பேருக்கு கொட்டும், அதனால சேர்த்துக்கிறோம். அடுத்தது வந்து பிளாக் கியூமின் அப்படின்னு சொல்லுவாங்க, கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே எந்த அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நம்ம ஃபைன் பவுடரா வந்து அரைச்சுக்கணும். இந்த எண்ணெய் செய்யறதுக்கு இந்த ரெண்டு பொருள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். அதுலேயும் வந்து இந்த ஹேர் ஆயிலோட ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னாக்கா நீங்க வந்து கருஞ்சீரகத்தை தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நான் சொல்லியிருந்தேன்ல ஃபர்ஸ்டே, நிக்கோட்டினிக் ஆசிட் அப்படின்னு ஒரு அந்த ஹேர் ஃபாலிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அவ்வளோ அதிகமா இருக்கு கருஞ்சீரகத்துல. இப்போ வந்து இதை நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடரா வந்து இதை அரைச்சிட்டோம். இந்த நிக்கோட்டினிக் ஆசிட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வேர் வந்து ரொம்ப வீக்காக இருந்துக்கு, அதனால முடி கொட்டுது அப்படின்னா அது வேர் கால்களுக்குள்ளெல்லாம் போய் நல்ல அந்த வேர்க்கால்களை வலிமைப்படுத்திடும். அதனால தான் ரெண்டு வாரத்திலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைன் பவுடரா வந்து அரைச்சிக்கோங்க. இந்த எண்ணெய் செய்யறதுக்கு நம்ம கட்டாயமா எடுத்துக்க வேண்டியது வந்து இரும்பு எண்ணெய் சட்டி. ஸோ நல்லா அடி கனமான இரும்பு எண்ணெய் சட்டி. நம்ம வந்து அதுலயே வச்சிருக்கிறப்ப அந்த இரும்பெல்லாம் கொஞ்சம் அந்த எண்ணெயோட சேரணும். அந்த மாதிரி இரும்பு எண்ணெய் சட்டியா எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து கம்மியா வச்சு இந்த பவுடரை வந்து போட்டுருங்க. இந்த பவுடரை கருகெல்லாம் விட்டுறக்கூடாது. சொல்லப்போனால் ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து லைட்டாக அந்த பவுடர் வந்து சூடாகணும். சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்திருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் சேர்த்திருக்கேன். அதுக்கு வந்து நூறு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்லாம் நம்ம வீட்டில் இருக்கும், வெந்தயமும் நம்ம வீட்டில் இருக்கும். அதனால தான் வந்து அஞ்சு ரூபாய் செலவில் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நம்ம வாங்க வேண்டியது அஞ்சு ரூபாய்க்கு கருஞ்சீரகம் மட்டும்தான் வாங்க போகிறோம். ஸோ அந்த நூறு நல்லெண்ணெயை இதில் வந்து நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ரொம்பெல்லாம் கொதிக்க விட வேண்டாம், லைட்டாக நுரைச்சி நுரைச்சி வரும்.
உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா அதை கொதிக்க விட்டால் போதும். ஹை ஃப்ளேமில் வேணால் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வரும். அது எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நுரைச்சி நுரைச்சிட்டு திக்காக வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும்னு நான் வந்து காமிச்சிருக்கேன். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் மேக்ஸிமம் நைட் இல்லைன்னா ஈவினிங்கில் செய்யறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அப்போ தான் ரெஸ்ட் டைம் கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸாவது விடுவோம். டுவெல் ஹவர்ஸுமே விடலாம். விடுறப்ப அந்த இரும்போட சேர்ந்து அந்த எண்ணெய்க்கு இன்னுமே வந்து வலிமை அதிகமாகும். ஸோ ஒரு இந்த மாதிரி ஃபில்டர் வச்சுட்டு எண்ணெயை வந்து வடிகட்டிடுங்க. உங்களுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் வந்து நல்ல மேலே வந்துடும். அடியில் அந்த ஜீரகம், அந்த நம்ம கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து அடியில் இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி தங்கிடும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து அதில் போட்டுக்கலாம். இது மட்டும் மேலே தங்கிட்டு எண்ணெய் ஃபுல்லுமே வந்து கீழே ஃபில்டர் ஆகிடும். ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ரெண்டு தடவை நல்ல மசாஜ் பண்ணிட்டு டபுள் பாயில் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வெந்நீரில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிட்டு இதை வந்து தலைக்கு நல்ல ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உங்களோட விரல் நுனிகளால் மசாஜ் கொடுத்து நீங்கள் அதுக்கு அப்புறமா வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை உங்களால் ரெண்டே வாரத்தில் பார்க்க முடியும். வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து செய்யலாம், செவ்வாய்க்கிழமை வந்து செய்யலாம். நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் எந்த நாளில் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்களோ அந்த டேல வந்து இதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசத்தை கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியும். ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப முடிவுதிர்வு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம தாத்தா காலத்தில் பாட்டி காலத்தில் வந்து அவங்க இந்த கருஞ்சீரகத்தை சேர்த்து தான் எண்ணெயை காய்ச்சி தேய்ச்சிட்டு வருவாங்களாம். ஸோ அவ்வளோ ட்ரெடிஷ்னலான ஒரு எண்ணெய். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பதினாலு நாளைக்கு அப்புறமா எப்படி இருந்தது, உங்களுக்கு வந்து முடிவுதிர்வு எந்த அளவுக்கு நின்று இருக்கு அப்படிங்கறத என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிக்சிங். நான் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கலக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு வகையான எண்ணெயை ஒன்றா சேர்த்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளக்கெண்ணெயோட ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன், பெப்பர்மெண்ட் எசென்ஷியல் ஆயில் அதை வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா விளக்கெண்ணெய் தனியாக பயன்படுத்துகிறப்ப சில பேருக்கு வந்து சளி பிடிக்குது, சைனஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க இல்லையா? அதனால் இந்த ஒரு மூணு மிக்சிங் வந்து உங்களுக்கு ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சதுக்கப்புறமா டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக இதை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு பவுல் வச்சுட்டு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கிற தண்ணி அதை வந்து இதில் நான் ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மிக்ஸு, அதை இதில் வந்து தூக்கி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்படி கலக்கிறப்ப அது வந்து ஒரு எண்ணெயோட ஒரு எண்ணெய் வந்து நல்லா கலந்துடும். உங்களுக்கு டேரெக்டாக ஆயிலை வந்து ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா சில பேர் வந்து முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறீங்க. இந்த டபுள் பாயில் மெத்தடில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஹேர் ஃபாலிங்குமே வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக அது வந்து ஒரு மாதிரி வார்ம் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம தலைக்கு தேய்க்கலாம்.
ஸோ இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும், ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை அதிகமாகலாம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி உங்களோட ஃபிங்கர்ஸில் ஒரு ரெண்டு தடவை எடுத்துகிட்டு ஃபுல் ஸ்கேல்புக்குமே வந்து அப்ளை பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது, வழுக்க இருக்குங்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம். ஹேர் ட்ரையாக இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எடுத்து ஹேரோட லென்த் வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஸ்கேல்புக்கு சூப்பர் மசாஜ் கொடுக்குற ஒரு ஆயில். உங்களோட ஹேர் ட்ரையாக இருந்ததுன்னா கூட அது ட்ரைனஸ்லாம் சூப்பராக கண்ட்ரோல் பண்ணிவிடும். டேண்ட்ரஃப் இஷ்யூ இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து சரி பண்ணிவிடும். நீங்கள் லைட்டான ஒரு லூக் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நீங்கள் குளிச்சிடுங்க. இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் மட்டும் உங்களோட தலையில் வச்சுருந்தீங்கனாலே போதும், பாடியில் இருக்கிற ஹீட் எல்லாமே வந்து கம்மியாயிடும். இன்னொன்று, ஹாட் வாட்டரில் ஏன் குளிக்கணும்னு சொல்கிறேன்னா, இதில் நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால அதோட பிசுபிசுப்பு வந்து தலையை விட்டு போகவே போகாது. அதனால் லைட்டாக வந்து வார்ம் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப அது கொஞ்சம் வந்து கிளியர் ஆகும். ஃப்யூச்சரில் டேண்ட்ரஃப் வராமல் வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிற ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய் தான். வெண்டைக்காவில் ஒரு ஆயில் அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக தான் இது. ஸோ ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து விட்டமின் ஏ, சி, கே இதெல்லாம் இருக்குது. பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் இது வந்து ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும், உங்களோட ஹேர் ஃபாலிகல்ஸை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காயில் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் கெரட்டின் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து பார்லருக்கு போய் கெரட்டின் பண்ணுறோம்ல, அது வந்து அனிமல் அனிமல்லேருந்து எடுக்கிற ஒரு எக்ஸ்ட்ராக்ட் தான் அந்த கெரட்டின். பட் இது வந்து பிளான்ட் பேஸ்ட் கெரட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு அனிமலையுமே ஹர்ட் பண்ணாமல் ஒரு பிளான்ட்ஸ்லேருந்து எடுக்கிற கெரட்டின். இது வந்து ஹேருக்கு ரொம்ப சூப்பர் சாஃப்ட்டு, சூப்பர் ஷைனிங் வந்து கொடுக்கும். அதுதான் வந்து கெரட்டின் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருக்குமே தெரியும், ஒரு பேசிக்கான விஷயந்தான். வெண்டைக்கால பயங்கரமான கொழக்கொழப்பு இருக்கும்னு தெரியும். அந்த கொழக்கொழப்பு தான் நம்மளோட ஹேருக்கு ஒரு கெரட்டின் ட்ரீட்மெண்ட் பண்ண ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்புமே வந்து ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணும். இன்னொன்று, இந்த ஆயிலை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண போகிறப்ப அதில் ஒரு நல்ல ஒரு வாசமும் இருக்கணும். அதுக்காகவுமே இந்த கிராம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து டீடேன் பண்ணும். உங்களுக்கு ஹேரில் வந்து அந்த கலர் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஹேரை வந்து நல்லா டீடேன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆல்மண்ட் ஆயில், ஒரு கோகோனட் ஆயில், எதில் வேணாலும் நீங்கள் அந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லாருக்குமே தெரியும், இளநரையை வந்து போக்கும். அது வந்து நல்ல லாங்காக ஹேரை வந்து வர வைக்கும். இன்னொன்று க கருஞ்சீரகம் வந்து ஒரு சூப்பர் இன்க்ரீடியண்ட்டு. ஒரு
பைபிள்லையா இருக்கட்டும், ஒரு குரான்லையா இருக்கட்டும், கருஞ்சீரகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது போட்டுக்கோங்க, அது வந்து பெஸ்ட்டு. நான் வந்து பெரிய வெங்காயம் போடுறேன். இது வந்து உங்களுக்கு அந்த பேபி ஹேர்ஸ் வந்து வர வைக்கும். லைட்டாக வழுக்கை ஆகுது, முன்னேத்தியெல்லாம் ஏறுது அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா கொதித்து அதோட கலரே வந்து மாறினதுக்கப்புறமா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் அதை வந்து ரெஸ்ட்டில் விடணும். அதோட எல்லா ஜூஸுமே அந்த எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே வந்து ஆயிலில் வந்து இறங்கணும். இறங்கினதுக்கு அப்புறமா இந்த வந்து நீங்கள் மறுநாள் வந்து யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெகுலராகவே ஆயிலிங் ஹேபிட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாக இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னென்னா மற்ற ஹேர் ஆயிலை விட ஒரு டென் பர்சன்ட் வந்து இதோட கொழக்கொழப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துருக்கிறதுனால. இல்லை நான் வந்து ஆயிலே பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி minimum thirty minutes maximum one day வரைக்கும் வச்சு நெக்ஸ்ட் டே வந்து ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ இந்த பாட்டிலில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ நான் அதை ஊற்றுறப்ப தெரியும் ஒரு விளக்கெண்ணெயோட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு வரும். அதை விட கொஞ்சம் லைட்டாக வந்து வரும். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குது உங்களோட ஹேர், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, எந்த அளவுக்கு ஹேர் க்ரோத் இருக்குது, ஃப்ரண்ட் ஹெட்லலாம் நல்ல மசாஜ் கொடுக்கணும். நம்ம எந்த ஆயில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் மசாஜ் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து சப்போர்ட் பண்ணும். சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.